பசுத்தோல் போர்த்திய புலிகளா வாழக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமும் அமைஞ்சிருக்கு? முதல்ல கிரக நிலை எப்படி இருக்கு, அந்த கிரக நிலை மாற்றம் எப்படி நடக்க போகுது, இதன் மூலம் உண்டாகக்கூடிய விளைவுகள், தாக்கங்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, என்ன பலவீனமா அமையும், என்ன பலமா அமையும். மேலும் இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, நாங்க சொல்ற பரிகாரத்தை செய்வதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும், அது என்ன பரிகாரம், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தனுசு ராசி அன்பர்கள் நீங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான மனமாற வழிபட்டு வணங்கி வருவதன் மூலம் அனைத்து விதத்திலுமே நன்மைகளையும் வெற்றி வாய்ப்பையும் நீங்க பெற முடியும். ஓம் சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை முருகப்பெருமானின் பரிபூரண அருளாலும் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அந்த நல்ல விஷயம் நடக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்க குரு பகவான அதிபதியாக கொண்டவங்க. குரு அதிபதியாக கொண்ட நீங்க முருகப்பெருமானின் பரிபூரண அருளையும் பெறக்கூடிய ஒரு ராசி. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி முருகப்பெருமானிடம் சரணடைஞ்சிருங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கவும் எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கவும் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இவங்ககிட்ட அவங்களோட ஜாதகத்தை ஃபோன் பண்ணி கணிச்சிருக்காங்க. இப்போ வந்து நல்லது ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கை, நல்லது ஒரு சிறப்பான மாற்றங்கள் பெற்று சிறப்புடன் வாழ்வதா சொன்னாங்க. அதனால தான் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். நாம இந்த பதிவில் முதல்ல தனுசு ராசியில் இருக்கவங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ர இயக்கத்துல ராகு பகவானோடு இணைஞ்சு இருக்கிறார். கலசரஸ்தானத்துல பாருங்க, குரு பகவானும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சந்திரனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பார்த்த காரியங்கள் மனதிற்கு திருப்தி தரும் வகையில அமையும். நீங்க நினைச்ச விஷயங்கள் நினைச்சபடி நடக்கும். கடன் சுமை குறையும், எதிர்ப்புகள் நீங்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சால் நன்மைகளை நீங்க பெறலாம். தொழிலில் தொழில் ஸ்தானாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்துல சூரியனோடு இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவிகள் கொஞ்சம் தாமதமா கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல பலன் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவு சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தேவையான பண உதவி கிடைக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனமா இருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க உற்சாகமா செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க.
அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு மன திருப்தியோடு காரியத்தை செய்து சாதகமான பலன் பெற போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்கள் ஆலோசனை கேட்டு நடந்தால் நன்மையை பெற முடியும். முயற்சிகள் வெற்றி பெறும். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் போட்டி பந்தயத்தில் துணிச்சலா ஈடுபடுவதன் மூலம் சாதகமான நிலை பெறும் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். ஊக்கத்துடன் படிக்கிறது நல்லது. மனக்கவலை நீங்கும், பணவரத்து குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல காலதாமதம் வரலாம். கவனமா செயல்பட்டா எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை நீங்க பெறலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் கொடுத்த வாக்கு காப்பாற்ற ரொம்பவுமே பாடுபட வேண்டியதா இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு செய்யும் உதவி சில நேரத்துல உங்களுக்கு எதிராகவே மாறலாம். கவனமா செயல்பட்டால் நன்மையை நீங்க பெற முடியும். உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்துல மந்தமா இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாகும். பழைய பாக்கிகள் வசூலாகிறது உங்களோட மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது தாமதப்படலாம். உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமா உங்களோட பணிகளை செஞ்சா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறலாம். மேல் அதிகாரிகள், சக பணியாளர்கள் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் செஞ்சா நன்மைகளை பெறலாம். இந்த மாதம் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமா பண்ணுங்க, நன்மை பிறக்கும். தொடர்ந்து நீங்க திருவாசகம் படித்து வருவதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் தீரும். மனதில் அமைதி உண்டாகும், கோபம் குறையும். நன்மை பெறக்கூடிய அமைப்பை நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பையும் தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பெற முடியும். தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் நல்ல பலன்களை பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. குறிப்பா தொழில் மற்றும் நிதித்துறைகளில் கிரகத்தின் பயிற்சி உங்களோட தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அமைப்பு உண்டாகியிருக்கு. வெற்றியும் நல்லதொரு அங்கீகாரமும் உங்களுக்கு உண்டாகும். அப்படி இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலையும் செலவு விஷயத்திலையும் தனுசு ராசி அன்பர்கள் கவனமாக தான் செயல்படணும். இந்த மாதம் நல்ல பலன்கள் உண்டாகும். மாதத்தின் இரண்டாம் பாதியில கிரகத்தினோட பயிற்சி பார்த்தா எல்லா விஷயத்திலுமே கவனமா செயல்பட்டா வலுவான நல்ல மாற்றத்தை நீங்க பெற முடியும். வெற்றி வாய்ப்பையும் நல்லதொரு அங்கீகாரத்தையும் நீங்க பெற முடியும். உங்கள் வருமான ஓட்டம் சீரா இருக்கும். வீடு அல்லது சொத்து தொடர்பா சில செலவுகள் வரலாம். குடும்ப வாழ்க்கைக்கு நீங்க ஆதரவா இருக்க போறீங்க. குரு பகவானோட சுப தாக்கத்தால் உங்கள் உறவுகள் வளரும். உறவுகள் கூட இருந்த மன சஞ்சலம் தீரும். தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி அமையும்னு பார்த்தா, தொழில் ரீதியா உங்களுக்கு மூன்றாவது வாரத்திலிருந்து உங்கள் 10ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் உச்சம் பெற்ற புதன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த அமைப்புல உங்கள் பணிகள்ல நல்ல நேரத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நீங்க பெற போறீங்க. உங்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட நல்ல பாராட்டு பெற போறீங்க. உங்களுடைய வேலை அல்லது இடத்தை மாற்ற முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த மாதம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் சக ஊழியர்கள் ஒருத்தர்கிட்ட இருந்து நீங்க எதிர்பாராத நல்லதொரு ஆதரவு கிடைக்கும். நீங்க மேற்கொண்ட பணிகள் வெற்றிகரமா நடந்து முடியும். கடந்த சில காலமா பார்த்தா நீங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதம் தீரும். தொழில் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழிலில் மாற்றம் பற்றி யோசிக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். செவ்வாய் உங்கள் 11ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். நீங்க இப்ப எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் நன்மை பிறக்கும். அதே நேரத்தில் உங்கள் 4ஆம் வீட்டில் சனி இருக்கிறாரு. நீங்க இந்த மாதம் நிலம், சொத்து அல்லது வாகனத்துல கொஞ்சம் பணத்தை செலவழிக்கிற மாதிரியான வாய்ப்பு வரும்.
ரெண்டாவது அல்லது மூன்றாவது வாரத்தில் எதிர்பாராத செலவும் வரும். கடந்த காலத்துல முதலீடு செஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் நல்ல ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா செலவுகள் குறையும், புதுசாக முதலீடு செய்ய இது உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு குடும்ப ரீதியாக இந்த மாதம் நல்லா இருக்கு. ஏன்னா நீங்கள் உங்கள் உறவுகளை சந்திக்க போறீங்க. குடும்ப நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்களோட பணிகளில் வெற்றி பெற போறாங்க. உங்கள் ஏழாம் வீட்டின் குரு பெயர்ச்சி காரணமா உங்கள் வாழ்க்கை துணை கிட்ட இருந்து நல்ல ஒரு ஆதரவு, அன்பு கிடைக்கும். இந்த மாதம் செவ்வாயின் பெயர்ச்சியும் உங்கள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். உங்கள் கிரக அமைப்புகளை பார்த்தா நீங்க பெருமைப்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். எல்லா விதத்திலுமே நன்மை பெறக்கூடிய யோகம் உண்டாகியிருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலுமே கோபத்தை தவிர்த்துட்டு நன்மையை பெறக்கூடிய அமைப்பை பெறணும் அப்படின்னா நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் தனுசு ராசி அன்பர்கள் முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளாலும் நன்மைகளை பெற முடியும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கு. உங்கள் ராசி அதிபதி குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறது பாதுகாப்பு வளையத்துல உங்களை வச்சு பாதுகாப்பது போல இருக்கும். அப்படி இருந்தாலும் பாருங்க, சளி, இருமல் அல்லது கழுத்து வலி போன்ற சிறிய சிறிய நோய் பாதிப்பு ஏற்படும். உங்கள் நான்காம் வீட்டில் சனியின் பயிற்சி மற்றும் அதன் பார்வை காரணமா நீங்க எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள்ல, குறிப்பா இந்த முழங்கால் மற்றும் மூட்டு வலி காரணமா சின்ன சிறிய உடல் உபாதைகளை சந்திக்கிற மாதிரியான வாய்ப்பு சூழல் உருவாகும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தொடர்ச்சியா வலியை கொடுத்தா அதை புறக்கணிக்காதீங்க. உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. நீங்களா வீட்டு வைத்தியம் செல்லாம மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்க கேட்டு நடந்தா நன்மைகளை பெற முடியும். இல்லைன்னா அதுவே பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுரும். ஒழுக்கமான தினசரி வாழ்க்கையை பின்பற்றுவது நல்லதா இருக்கும். சரியான உணவு பழக்க வழக்கத்தை முறையா கடைபிடிச்சா உடல் ஆரோக்கியத்தை நீங்க சீராக மேம்படுத்த உதவியா இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார விரிவாக்கம் அல்லது வியாபார இடமாற்றம் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்ல நேரமா இருக்கு. இந்த வளர்ச்சி உங்கள் நிறுவனத்திற்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஏழாம் அதிபதியான புதன் 10ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது அவர் உச்சம் பெறுறாரு. இது உங்கள் வியாபாரத்துல நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். வியாபாரத்தின் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான அற்புதமான காலம் தான் இது. இந்த நேரத்துல நீங்க ஒரு முக்கியமான மற்றும் லாபகரமான ஒப்பந்தத்துல கையெழுத்திட போறீங்க. உங்கள் ஏழாம் வீட்டில் குருவின் இருப்பு அனைத்து கூட்டாண்மை விஷயத்திலையுமே ஞானத்தையும் ஆதரவையும் கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க உங்களோட தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். விரும்பிய நிறுவனத்துல உங்களுக்கு சேர்க்கை கிடைக்கும். இந்த மாதத்தின் மூன்றாவது வாரத்திலிருந்து படிப்புல கவனக்குறைவு ஏற்படலாம். கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க எல்லா விதத்திலையும் பெறலாம். நீங்க நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு மற்றும் படிப்புல அதிகம் கவனம் செலுத்தினா நன்மைகளை எல்லா விதத்திலுமே பெறலாம். இரண்டாம் பாதியில செவ்வாயின் பயிற்சி சாதகமாக இருக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பணிகளையும் சரி, படிப்புலையும் சரி, தனுசு ராசி மாணவர்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை பெற முடியும். எல்லா விதத்திலுமே நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும்.
இந்த மாதம் ஏற்பட்டிருக்க கிரக பயிற்சி பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுத்திருக்கு. வரக்கூடிய சரியான வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தனுசு ராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். பல மடங்கு உயர்வையும் நல்லதொரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும். முருகப்பெருமானின் பரிபூர்ணமான ஒரு அருளும் கிடைக்கப்பெற்று தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நேயர்கள் என்ன நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.